வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்தில் இரண்டாம் இயர் படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இது தமிழகம் முழுவதும் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. காவல்துறையை கண்ட்ரோலில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லணும், தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு அவர் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை நேற்று பதிவு போட்டு SHAME ON YOU Stalin அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பதிவு போட்டிருந்தாரு. உடனே பாஜக தொண்டர்கள் எல்லாமே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் அண்ணாமலை வெளியில ஒரு சாட்டை வந்து பிடிச்சிட்டு SHAME ON YOU Stalin அப்படின்னு எழுதியிருக்கக்கூடிய சாட்டை பிடிச்சி புகைப்படத்தை ஷேர் பண்ணாரு. பாஜக தொண்டர்களும் ஒட்டுமொத்தமாக அதை ஃபாலோ பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. இப்போ SHAME ON YOU Stalin அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக் இருக்குல்ல, 1,50,000க்கும் மேற்பட்ட ட்விட்ஸை வந்து கிராஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது திமுக மத்தியில் பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் 2, அண்ணாமலை நேற்று பிரஸ் மீட்ல கொந்தளிச்சு பேசினதுக்கான காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்னன்னா, ஆல்ரெடி இந்த பாலியல் வன்கொடுமை காரணமாக அந்த மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மாணவியை இன்னும் பல மடங்கு பாதிப்புக்கு உள்ளாக்குற மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு. என்னது? எஃப்ஐஆர்ல அந்த மாணவி பற்றிய விவரங்கள் அடங்கிய எஃப்ஐஆர் வந்து லீக் செய்யப்பட்டிருக்கு. இது அண்ணாமலைக்கு பயங்கரமான கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த மாணவியுடைய பேரு, ஃபோன் நம்பரு, அவங்க அப்பாவுடைய பேரு, அவங்களுடைய ஊரு, அட்ரஸ்ஸு, இது மாதிரி இப்படி வந்து அவங்கள வந்து அந்த மாணவியை வந்து அட்டாக் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணர்ச்சியின் வெளிப்பாடாக தான் நேற்று அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்பில் கொந்தளித்து பேசியிருந்தாரு. இதை நம்ம பார்த்துருப்போம். பாஜக என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை கொந்தளிக்காம வேற என்ன பண்ணுவாரு? இது சென்னையில ரீசன் டயத்துல நடந்த 3வது பெண்களுக்கு எதிரான வன்முறை. இப்பதான் பார்த்தோம். எங்கன்னா அண்ணா நகரில் 10 வயது சிறுமிக்கு நடந்த கொடூரம், ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நடந்த கொடூரத்தை பத்தி நம்ம செய்தித்தாளில் படிச்சிருப்போம். அதுக்கடுத்து சிந்தாதிரி பேட்டையில மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு கல்லூரி மாணவிக்கு நடந்த பாலியல் தொந்தரவு, அது ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து மாறுனுச்சு. இது 2. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அப்போது ரீசன்ட் டேஸில் நடந்த 3வது இன்சிடென்ட் இது. அண்ணாமலையும் ஒவ்வொரு இன்சிடென்ட் நடக்கும்போதும் கண்டனம் தெரிவிக்கிறாரு, கொந்தளிக்கிறாரு. எதுக்கு சொல்யூஷன் கிடைக்க மாட்டேதுல, அதுக்காக தான் அண்ணாமலை இந்த அளவுக்கு கொந்தளிச்சு பேசினாரு அப்படின்னு பாஜகவினர் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. சினிமா பிரபலங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, வாயவே திறக்கல. அதாவது ஒரு மீமெல்லாம் வருது, உலக அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னா தமிழக சினிமா பிரபலங்களுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அப்படி அமைதியா இருக்காங்க. இப்படி ஒரு இன்சிடென்ட் நம்ம ஊர்ல நடந்துச்சா அப்படிங்கிற அளவுக்கு அமைதியா இருக்காங்க. இதுவே அதிமுக ஆட்சியில, அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது அதிமுக ஆட்சியில ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா எந்த அளவுக்கு கொந்தளிச்சிங்க. சூர்யா சொன்னாரு, ஒரு இஷ்யூவுக்கு சூர்யா சொல்றாரு, நம்ம மிக்சர் தின்னுக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்றாரு. இப்போ யாருப்பா மிக்சர் சாப்பிட்றது அப்படின்னு சூர்யாவை டேக் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல பொதுமக்கள் கேள்வி எழுப்புறாங்க. ஏதாவது ஒரு வாய்ஸ் கொடுக்கணும்ல, சமூக பொறுப்பு அப்படிங்கிறது நடிகர்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு நடிகர் நட்ராஜ் நட்டி இருக்கார்ல, அவர் மட்டும்தான் இந்த இன்சிடென்ட்டுக்கு கண்டனம் தெரிவித்து சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்கிறது. இது எல்லாமே தலைமறைவு அப்படிங்கிறது தான் பெரிய வேதனையின் உச்சம். ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய போராளி மாதிரியும் பெரிய புரட்சியாளர்கள் மாதிரியும் பேசுவாங்க. இந்த விடுதலை அப்படிங்கிற படம் வந்திருக்குல்ல, நம்ம புரட்சி செய்கிறவங்க மாதிரி படத்தை எடுத்துட்டு உண்மையாக ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அதை கண்டித்து பேச உங்களுக்கு திராணி இல்லை அப்படின்னா என்ன புரட்சி படம் எடுத்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சமூக வலைதளங்களில் பாஜகவினர்லாம் கேள்வி எழுப்புறாங்க. உண்மையிலேயே புரட்சியாளர் யாரு அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைக்கு அண்ணாமலை தான். ஏன்னா அவர் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராக, மீடியாக்களுடைய அடக்குமுறைக்கு எதிராக, மீடியாக்கள் வந்து அண்ணாமலையை கார்னர் பண்றாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி நடக்கக்கூடிய அநீதிக்கு எதிராக அண்ணாமலை தான் கொந்தளிக்கிறாரு. அவர் தான் இன்னைக்கு நிலைமைக்கு புரட்சியாளரை தவிர மீடியாக்கள்லாம் வெத்து வேட்டு, சினிமா பிரபலங்கள்லாம் வெத்து வேட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவு போடுறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இதில் முக்கியமா அண்ணாமலை ஒரு கேள்வி எழுப்புறாரு. என்ன கேள்வி? நிர்பயா நிதி என்னாச்சு? அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல சிசிடிவி ஒழுங்கா ஒர்க் செய்யலை, வேலை செய்யலை அப்படின்னு செய்தி வருது. நிர்பயா நிதி என்னாச்சு? என்னமோ $1 ட்ரில்லியன் எக்கானமியை நோக்கி தமிழக அரசாங்கம் நடைபோட்டுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பந்தா காட்டுறீங்களே, ஒரு சிசிடிவியை வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல வைக்க முடியலையே, வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்ப ஆவேசத்தோட நேற்று கேள்வி எழுப்பியிருக்காரு. இதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ மாதர் சங்கங்கள்லாம் என்னப்பாச்சு? அந்த மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்று, பாதிக்கப்பட்ட மாணவி பற்றிய விவரங்கள் லீக் செய்யப்பட்டிருக்கு. மாதர் சங்கங்கள் இந்நேரம் களமிறங்கியிருக்க வேண்டாமா? எங்க போச்சு மாதர் சங்கமெல்லாம்? இப்ப எங்க ஆளே காணுமே. அதிமுக ஆட்சியில் ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது மாதர் சங்கங்கள்லாம் கொந்தளிச்சிங்களே, இப்ப எங்க போனீங்க? கோவன் மாதிரி, கோவன் மூடு டாஸ்மாக மூடு அப்படின்னு அதிமுக ஆட்சியில வந்து பாட்டு பாடிட்டு இருந்தாரு. இப்ப திமுக ஆட்சியில டாஸ்மாக்கு எதிராக அவர் எந்த ஒரு பாட்டும் பாட மாட்டாரு. எங்க போனாரு அப்படிங்கறதே தெரியல. இப்ப என்ன சொல்றாருன்னா, பாஜகவுக்கு எதிராக பேச வேண்டிய கட்டாயம், ஃபர்ஸ்ட் பாஜக மதவாத சக்திகளை எதிர்க்கணும், அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டை மாத்திட்டாரு. எங்க ஆளே காணமே, கோவன் மாதிரி மாதர் சங்கங்கள்லாம் ஆளே காணும் இப்ப அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பதிவுகளையும் நம்ம பார்க்குறோங்க. ஓகே, ஆக மொத்தம் தமிழக அரசியல் களத்துல இந்த டாபிக் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இதை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.